Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி லகர.ளகர வேறுபாடு. ஒலி ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாவுக்கும் ஒலி ஒன்று தான். எல்லாமே அந்த வார்த்தையை சொல்லும்போது ஒலி ஒன்றாக தெரியும். ஆனால் அந்த இந்த லா மாறும்போது அந்த வார்த்தையோட பொருளே மாறி போயிடும். அதனால தான் லகர.ளகர வேறுபாடு. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் tnpsc போட்டித் தேர்வுகளில். ஏன் அப்படின்னா இப்போல்லாம் நிறைய பேர் காம்படிஷன் தேர்வுகளில் வந்து கலந்துக்கிறதுனால புதுசு புதுசாக தேடி எடுத்து பண்ணுறாங்க.
வீலா விழா.
விழா, இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா குண்டுலா வந்திருக்கு. இந்த விழா வந்துச்சுன்னா
ஏழு இம்பு எலும்பு.
எலும்பு அப்படின்னு சொல்லுவோம். விழா எலும்பு உங்களுக்கு தெரியும். இந்த சைடில் இடுப்புக்கிட்ட இருக்கிறது விழா எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி தான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க. மொத்தத்தில் நம்ம பார்ட்ஸ் ஆஃப் பாடியில் இருக்கிறது தான் விழா. இந்த குண்டுலா வந்து விழா வந்துச்சுன்னா எலும்பு என்ற வார்த்தை வரும். அடுத்த விழா
வீலா விழா. மாறா வாகை மறுவகை.
இந்த நார்மலாக வந்து விழா வந்துச்சுன்னா மர வகை, விளாம்பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மரத்தை மர வகையை சார்ந்தது தான் அந்த விழா. அடுத்த விழா
வீலா விழா.
பழம்லாவில் விழா வந்துச்சுன்னா
திருவிழா திருவிழா.
திருவிழா பண்டிகை, உங்களுக்கு தெரியும் திருவிழா பண்டிகை. அடுத்தது
வீராயில் விரல்.
விரல். இதில் பாருங்கள் குண்டு இல் வந்திருக்குது. குண்டுலாவில் வரக்கூடிய இல் வந்திருக்குது. விரல். விரல் என்பதை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னு பாருங்கள்.
கைவீல் கைவில்.
கை விரல், நம்ம கையில் இருக்கிற விரலை தான் நம்ம வந்து இந்த நார்மல் இந்த இல்லுக்கு குண்டு இல்லுக்கு வர்றது விரல்னு சொல்கிறோம். அடுத்த விரல்.
வீராயில் விரல்.
அடுத்து பார்த்திங்கன்னா விரல். இந்த இதில் வந்து ரகர.ரகர வேறுபாடையும் கவனிக்கணும். இந்த ரா வந்து மாறுது. ரா மாறுனுச்சுனாவே அது இந்த விரலுக்கான மீனிங் பாருங்கள். மீனிங் பாருங்கள்,
வேயிற்றி வெற்றி வாலிமை வலிமை.
நல்லா பாருங்கள். இந்த விரல், அதாவது குண்டு இல்லில் வரக்கூடிய ரெண்டு விரலுக்கும் ரகர.ரகர வேறுபாட்டிலையும் இந்த இதில் மாற்றி போட்டிருக்கோம். இந்த ரா மாறும்போது வரக்கூடிய வெற்றி வந்து வலிமை வெற்றிங்கிற இதை குறிக்கும். அடுத்த இதை பாருங்கள்.
வீலாய்க்கூத்தாயில் விழுக்குதல்.
அடுத்தது விளக்குதல். இதில் குண்டுலா வந்திருக்குது. நல்லா கவனிங்க, குண்டுலா வந்திருக்குது. விளக்குதல் என்பதற்கு பொருள் என்னன்னு பாருங்கள். குண்டுலா வந்து விளக்குதல் என்பதற்கு பேர்.
நீக்குதாயில் கூதாயில் நீ கூதல்.
நீக்குதல். முன்ன கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். இதில் அதேமாதிரி கொஞ்சம் இதை நகர்த்துங்க அப்படிங்கிறது கூட இந்த மீனிங்லாம் கிராமப்புறத்தில் பயன்படுத்துவாங்க. இந்த விளக்குதல் என்பதற்கு நீக்குதல் என்று மீனிங். அதாவது நம்ம வேலையிலேருந்து நீக்குதல், அல்லது அதில் அந்த இதிலேருந்து அந்த ரூம்லேருந்து அந்த பொருளை நீக்கிறது, இதெல்லாம் வெவ்வேறு மீனிங் இருந்தாலும் இந்த விளக்குதலுக்கு நீக்குதல் என்பதே பொருளாகும். இதுலேயே இந்த லா மட்டும் மாறும்போது வேறு மீனிங் வந்துடும். அடுத்ததும் விளக்குதல் தான். பாருங்கள்,
வீலாய்க்கூதாயில் விழுக்குதல்.
இதுவும் விளக்குதல் தான். இந்த விளக்குதலில் வந்து நார்மல் லா வந்திருக்கு. நார்மல் லா போட்டு விளக்குதல் வந்திருக்கு. இதோட மீனிங்கை பாருங்கள்,
வீலாயிக் விளக் கா மா கமா. வீ வீலாய்க்கமாக விளக்கமாக.
விளக்கமாக கூறுதல். கொஞ்சம் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது. இந்த நார்மல் லா வந்து விளக்குதல் வந்துச்சுன்னா விளக்கமாக கூறுதல், ஒன்றுலா வந்து விளக்கமாக வந்துச்சுன்னா விளக்குதல். அதனால் இதை கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கிட்டால் போதும், பெரிய குழப்பம் ஒன்றும் வராது. அடுத்தது
வீராகு விறகு.
விறகு. இது வந்து ரகர ரகர வேறுபாடு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விறகு, இதில் வந்து பெரிய ரா பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த விறகு வந்து
காயித்தை கட்டை.
கட்டை. அடுத்த விறகுக்கு
வீராகு விறகு தாயிந்திரம் தந்திரம்.
தந்திரம். நார்மல் ரா வந்துச்சுன்னா தந்திரம், பெரிய ரா வந்துச்சுன்னா கட்டை. ரெண்டுமே விறகு தான், ஒளி ஒன்று தான். இதுவும் விறகு தான், அதுவும் விறகு தான். கவனம்.
வீலை விலை.
விலை, இதில் பாருங்கள் நார்மல் லை வந்திருக்கு. இந்த விலைக்கு வந்து மீனிங்கு
வீலை சாயில் விளைச்சல்.
விளைச்சல். பாருங்க, இந்த நார்மல் லைன்னு சொல்லணும் இல்லையா, அந்த லா போட்டு லை வந்ததுன்னா விளைச்சல், விளைச்சல். அதுவே அடுத்த விலை
வீலை விலை வீருயிப்பாயும் விருப்பம்.
விருப்பம். விலையிலேயே பழம்லா போட்டு லை வந்துச்சுன்னா அது விருப்பம். நார்மலாக போட்டு லை வந்துச்சுன்னா விளைச்சல். விளைச்சல்னால் தெரியும் உங்களுக்கு, பயிர் விளைச்சல், நெல் நட்டால் விளையுமே அந்த விளைச்சல். இது வந்து விருப்பம். பாருங்கள், ஒரு வினோதமான மீனிங் இந்த விலைக்கு, கவனமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான கொஷின்ஸ் தான் வரும் காலங்களில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. அதனால் இந்த லகர லகர வேறுபாட்டிலேயே இந்த லாக்கிட்ட மாறும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க போதும். திரும்ப கேட்கணும், பார்க்கணும், அவ்வளோதான். அடுத்தது
வேலை வெள்ளம்.
வெல்லம். வெல்லம்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஈனிப்புகா இட்டி இனிப்பு கட்டி.
வெல்லம், வெல்லத்தில் உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா தெரிஞ்சுக்கிங்க. இதுக்கு வந்து குண்டு இல்லு வரும், குண்டு லா வரும். இந்த வெல்லம் தான் அந்த வெல்லம், சரிங்களா? இதில் இல்லு மாறிச்சு, அந்த லா லகர.ளகர வேறுபாட்டில் நார்மல் லா மாறிச்சுன்னா அது வேறு வெல்லம், அது அடுத்து படிக்கலாம். இப்போ வந்து வெல்லத்துக்கு குண்டு இல்லு குண்டு லா வரக்கூடிய வெல்லம் இனிப்பு கட்டி, அச்சு வெல்லம், குண்டு வெல்லம், இந்த மாதிரி அதாவது கரும்பு சர்க்கரையிலிருந்து எடுக்கக்கூடியது. அடுத்தது
வேயிலாய் வெள்ளம்.
வெல்லம், ஒளி ஒன்று தான் பாருங்கள். இது வந்து நார்மல்லா போட்டு புல் நார்மல்லா நார்மல் இல்லு வருது. இது வந்து
நீர் நீர். பெருயிக் பெருக் கூ பெருக்கு.
நீர் பெருக்கு. வெள்ளம் மழை பெஞ்சு நிறையா ஆற்றுல அடிச்சிட்டு வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நிறையா வெள்ளம் வர்றது வந்து நம்ம வெள்ளம்னு சொல்லுவோம். இன்றுமே கேரளாலலாம் போனீங்கன்னா வெள்ளம் வெள்ளம்னு தான் அவங்க சொல்லுவாங்க. நம்மக்கிட்டேருந்து எடுத்தது தான் அது. உண்மையான வெள்ளம் இதுதான். நீர் பெருக்குங்கிறது தான் அதோட இது. இருந்தாலும் அவங்க நார்மலாகவே பயன்படுத்துகிறாங்க, வெள்ளம் கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இந்த இல் போட்டது தான், மறந்துடாதீங்க.
வேலை வெலை.
வே நெடில்
வேலை.
வேலை. இதில் பாருங்கள் குண்டு லை வந்து வருது. இது வந்து
பாணி பனி. தோழில் தொழில்.
நம்ம வந்து பணி செய்கிறோம் இல்லையா, ஜாப்புக்கு போகிறோம், ஒர்க்கு. இதை இங்கிலீஷில் பல்வேறு விதமாக சொன்னாலும் தமிழில் வந்து தொழில்னு சொல்லுவோம். வேலை செய்கிறது மொத்தமாக. இந்த வேலைக்கு வரக்கூடிய லை வந்து இந்த குண்டு லை, கவனமாக தெரிஞ்சு வச்சுங்க, குண்டு லை. அடுத்த வேலையை பார்ப்போம்.
வேலை வேலை.
இதுவும் வேலை தான். இதுக்கு வந்து நார்மல் லை வருது, நார்மல் லா வரும் இல்லைங்களா, அந்த லை வருது. இந்த வேலையோட மீனிங் வேறு, இதை கவனிங்க.
நேராயும் நேரம்.
நேரம் என்பதுதான் இந்த வேலையோட மீனிங். இன்னொன்று சொல்லலாம், பொழுது அப்படின்னு கூட சொல்லலாம். நேரம்னு சொன்னாவே போதும், நமக்கு தெரியும். டைம், இங்கிலீஷில் டைம். இந்த வேலையை வந்து